இன்றைக்கி நான் என்ன ரெசிபி கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா? வாயில் வச்சதும் கரையக்கூடிய அல்வாவை மிஞ்சக்கூடிய ஒரு அருமையான ரெசிபி கொண்டு வந்திருக்கேன் இன்றைக்கி. இந்த ரெசிபி வந்து கல்யாண வீட்டு பந்தியில் வைக்கக்கூடிய ஸ்வீட்டையே மிஞ்சும் அளவுக்கு இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு அடிக்கனமான பாத்திரம் வச்சுட்டு நான் இன்றைக்கி இந்த கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கிறேன். அடுப்பை இன்னும் பற்ற வைக்கல, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக அடுப்பில் இன்னொரு பாத்திரம் வச்சுட்டு அதில் வந்து இந்த நம்ம ரவை எடுத்தோம்ல அந்த கப்புக்கு வந்து மூணு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு கப்பு எடுத்தீங்க அப்படின்னா மூணு கப்பு அளவு. அடுத்ததாக இந்த ரவையில் வந்து நம்ம நெய் விட்டுக்கலாம். நெய் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க. நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து விட்டுருக்கிறேன். நீங்கள் வந்து எடுக்கக்கூடிய ரவையோட அளவை பொறுத்து நெய் கூடவோ குறைச்ச விட்டுக்கோங்க. இந்த நேரத்தில் வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த ரவையுடைய கலர் மாறி நெய் மணம் வெளிப்படும் அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஹையில் வச்சிட வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் மாறி வாசம் வந்துருச்சு. இந்த நேரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கடலை மாவும் வந்து அந்த நெய்யிலேயே நல்லா வறுபட்டு கலர் மாறி வரணும். உங்களுக்கு வறுக்கும் போதே அந்த ரவை கடலை மாவுடைய வாசனை வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்த உடனே இப்போ நமக்கு கலர் மாறி வந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்ததாக நம்ம தண்ணி ஊற்றி வச்சோம்ல, அந்த தண்ணி வந்து இப்போ கொதி வந்துருச்சு. இந்த நேரத்தில் இது கூட ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். ஏன்னா கலருக்காக. நீங்கள் இந்த இடத்துல வந்து கேசரி பவுடர், கலர் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்து கலர் மாறிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல அந்த ரவையை வந்து மெதுவாக சேர்த்துக்கோங்க. ரவையை வந்து வேகமாக சேர்த்துட்டு நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கையெடுக்காமல் தொடர்ச்சியாக அதை வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அந்த ரவை வெந்து கலர் மாறி கட்டிப்படும். இப்போ நமக்கு ஓரளவு கட்டிப்பட்டுருச்சு. தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அந்த ரவை வந்து நல்லா வெந்து வரணும். உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் நான் எந்த அளவுக்கு வேகணும் அப்படிங்கிறது. இப்போ நீங்கள் ஒரு தண்ணியை தொட்டுக்கிட்டு அந்த ரவையை வந்து கொஞ்சமாக எடுத்து அப்படியே நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா கையில் ஒட்டாது. பாருங்கள், கையில் ஒட்டலை பாருங்கள். இதுதான் பக்குவம். இப்போ வந்து ரவை வந்து சூப்பராக வெந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இது கூட இதுக்கு தேவையான இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றே கால் கப்பு அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு இனிப்பு அதிகமாக பிடிக்கும்னா ஒன்றரை கப்பு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இனிப்பு சேர்த்துட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த நேரத்தில் வந்து அடுப்பு வந்து ஆஃபில் தான் இருக்குது. நீங்கள் சர்க்கரை சேர்த்த உடனே அதில் இருக்கக்கூடிய சூட்டில் அந்த சர்க்கரை வந்து கொஞ்சமாக மெல்ட் ஆகி நல்லா வந்து கொஞ்சம் தண்ணி பதத்துக்கு வரும். இதுதான் பக்குவம். தொடர்ச்சியாக கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த அளவுக்கு கிளறி விட்ட உடனே இது கூட சுவையை கூட்டுறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்த உடனே அடுத்ததாக இது கூட வாசமனத்துக்காக வந்து ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து சர்க்கரை ஏலக்காய் தூள் ரெண்டும் பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து அப்படியே வந்து ஏலக்காய் தூளை பொடி பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக இதுக்கு ஒரு தாளிப்பு இருக்குது. அடுத்ததாக அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கோங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய அளவை பொறுத்து விட்டுக்கோங்க. இந்த நேரத்தில் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் குறைவாக வச்சுக்கோங்க. நெய் நல்லா சூடானதும் பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரியை வந்து சேர்த்துட்டு கலர் வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இது கூட வந்து திராட்சை வந்து ஒரு இருபது சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா புடப்பெல்லாம் வந்த உடனே இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ரவா கேசரியில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நீங்கள் கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து இது சாப்பிட ரெடி ஆயிருச்சு. நீங்கள் கொஞ்சம் எடுத்து வச்சிங்கன்னா போதும், அல்வாவோட சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு கேசரியை மிஞ்சும் அளவுக்கு இந்த சுவை இருக்கும். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வந்து இந்த ஹல்வாவையும் ரவா கேசரியை மிஞ்சக்கூடிய அளவு இருக்கக்கூடிய இந்த கேசரியை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்ற அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.